வணக்கம், நான் Sudharson Mahesh. கேரள மாநிலம் நம்மோடு சேர்ந்து அடுத்த வருடம் ஏப்ரல் மே மாதத்துல சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளவிருக்கிறாங்க. அதற்கு முன்னாடி டிசம்பர் மாதத்துல அங்க உள்ளாட்சி தேர்தல் நடைபெறவிருக்கிறது. கேரள மாநிலத்தை பொறுத்த மட்டும் லீடிங்கான பார்ட்டி அலையன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா LDF, UDF, NDA அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான கூட்டணிகள் இருக்குது. LDF இடது ஜனநாயக முன்னணி. ஸோ இங்க 2 கம்யூனிஸ்டுகள், அது போக நிறைய குட்டி குட்டி கட்சிகள் இருக்குது. அதே மாதிரி UDF, இதுல காங்கிரஸ் அவர்களுக்கு கீழேயும் நிறைய குட்டி குட்டி கட்சிகள் இருக்குது. ஸோ பல தேசிய கட்சிகள் வந்துட்டு அங்க குட்டி குட்டி கட்சிகளா இருக்குது. அது போக மாநில அளவில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி கட்சிகளும் இருக்குது. NDA அலையன்ஸ்ல BJP, அது போக சில குட்டி குட்டி கட்சிகளும் அவர்களினுடைய அலையன்ஸ்ல இருக்கிறாங்க. ஸோ இப்படியா வந்துட்டு மூன்று விதமான முன்னணி கேரள அரசியல்ல இருக்குது. ஸோ தொடர்ந்து இங்க திமுக அதிமுக மாறி மாறி ஜெயிச்சிட்டு இருக்கிற மாதிரி அங்க LDF and UDF, Congress and communist தலைமையிலான முன்னணியே மாறி மாறி ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. தற்பொழுது இரண்டாவது முறையா LDF ஆட்சி நடக்குது. ஸோ மாறி மாறி வந்துட்டு இருந்ததுல போன முறை அந்த மாறி வரல காங்கிரஸ் அவர்களினுடைய வெற்றியை இழந்தார்கள். தற்பொழுது இரண்டாவது முறையா இடது ஜனநாயக முன்னணி ஆட்சியில இருக்கிறாங்க. முதல்வரா பினராயி விஜயன் இருக்கிறாரு. ஸோ 140 தொகுதிகள் இருக்குது. ஸோ இங்க யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேட்டஸ்டான ஒரு கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்குது. ஸோ அங்க காங்கிரஸை பொறுத்த மட்டும் வழக்கமா எல்லா மாநிலங்கள்லையும் இருக்கிற மாதிரி அங்கேயும் கோஷ்டி பூசல் அப்படின்றது இருக்குது. ஸோ முதல்வர் வேட்பாளருக்கே ஒரு டசன் தலைவர்கள் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல உட்கட்சி பூசல், உட்கட்சி மோதல் அப்படின்றது இருக்குது. ஸோ அதுல இருந்து அவங்க மீண்டு வர்றதே ஒரு பெரிய கஷ்டமா இருக்குது. இன்னொரு பக்கத்துல கம்யூனிஸ்ட் அரசாங்கம் மேல தொடர்ந்து 2-5 ஆண்டுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆட்சிக்கு எதிரான அலை மக்கள் கிட்ட ரொம்ப கடுமையாவே வீசுது. அண்ட் சமீபத்துல மத்திய அரசினுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கை, அதே மாதிரி PM Sri திட்டத்தையும் வந்து அங்க இருக்கக்கூடிய LDFல CPM அவர்கள் ஏற்றிருக்கிறாங்க. ஸோ அதை CPIA வந்து எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியா பல பிரச்சனைகள் இருக்குது. சபரிமலை ஐயப்பன் கோவில் இருக்கக்கூடிய நகை மோசடி, கிட்டத்தட்ட 4 கிலோ வரைக்கும் வந்து நகை வந்து மோசடியா வந்து காணாம போயிருக்குது. இந்த ஒரு இஷ்யூ வந்து பரபரப்பா போயிட்டு இருக்குது. ஸோ இப்படியா வந்துட்டு அங்க அரசியல் களம் அப்படின்றது எப்பயுமே சூடாவே இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல ஒன்று கேரளா. ஸோ இங்க யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செஃபாலஜிஸ்ட் சாவியா சாட்சி அவர்கள் வந்து ஒரு சின்ன கருத்து கணிப்பு முடிவை வெளியிட்டிருக்கிறாங்க. பர்சன்டேஜ் மட்டும் கொடுத்திருக்கிறாங்க. சீட் வைஸ் யாருக்கு வெற்றி அப்படின்றது சொல்லல, பர்சன்டேஜ் வைஸ் யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சாவியா சாட்சி செஃபாலஜிஸ்ட் அவர்களினுடைய டீம் கொடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது தற்பொழுதைய நிலவரப்படி களத்துல UDF, Congress தலைமையிலான UDF கையே ஓங்கி இருக்கிறது. இன்னைக்கு டேட்ல தேர்தல் நடந்தது அப்படின்னா UDF 42% வாக்குகளையும், LDF 34% வாக்குகளையும், NDA 20% வாக்குகளையும், மற்றவர்கள் 4% வாக்குகளையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 8% ஒரு பெரிய கேப் வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இன்னைக்கு டேட்ல தேர்தல் நடந்ததுன்னா UDF கையே ஓங்கி இருக்கிறது, அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாவியா சாட்சி அவர்களினுடைய டீம் சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.